ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பணம் நமக்கு நிறைய வேணும். எனக்கு வந்து பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணணும், பணம் எனக்கு ரொம்ப அதிகமாக வேணும், நம்ம நான் வந்து ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு எண்ணம் நமக்கு நிறைய இருக்கும். இந்த எண்ணம் வந்து எல்லார் இடத்துலையுமே இருக்கும். ஏன்னா பணத்தை நேசிக்காதவங்க இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. ஆனால் அந்த பணத்தை பற்றின எண்ணங்கள் நம்ம ஆழ் மனதில் எந்த எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் பதிய வச்சுருக்கோமோ அதை பொறுத்து தான் நம்மளால் பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். நம்மளுடைய நம்பிக்கை சார்ந்து தான் நமக்கு பணம் எப்படி வருதுங்கிறதுல இருக்குது. நம்ம வந்து ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டால் அப்போ அந்த பணத்தை பற்றின ஹையர் ஃப்ரீக்குவன்சியை நம்ம வெளியிடும்போது தான் நம்ம பணத்தை ஈர்க்க முடியும். மா நம்ம வந்து universe கிட்டே எனக்கு இவ்வளோ பணம் வேணும், எனக்கு இத்தனை லட்சம் வேணும், இத்தனை கோடி வேணும்னு நம்ம கேட்குறோம். universe கொடுக்க ரெடியாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன அதிர்வலைகளை வெளியிடுறீங்க, நம்மளுடைய உணர்வுகள், பணம் சம்பந்தப்பட்ட நம்மளுடைய உணர்வுகளை நம்ம எப்படி வெளியிடுறோம், நம்ம பணத்தை பற்றின எண்ணம் நம்ம மனதில் எப்படி இருக்குன்னு நம்ம முதல்ல கவனிக்கணும். நமக்கு பணத்தை பற்றின பயம் சார்ந்த உணவுகள் உணர்வுகள் இருக்கும்போது நம்மளால் பணத்தை ஈஸியாக மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. அதுக்கு காரணம் நம்மளுடைய ஆழ்மன நம்பிக்கை. அதாவது நம்ம ஒரு தொழில் செஞ்சுருப்போம், அதில் வந்து நமக்கு தோல்வி அடைஞ்சிருக்கலாம், நம்மக்கிட்ட யாராவது பணம் வாங்கியிருக்கலாம், அவங்க திருப்பி கொடுக்காம இருந்திருக்கலாம். நம்ம நிறைய உழைப்புகள் கொடுப்போம், ஆனால் அதுக்கு தகுந்த ஊதியம் நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்கலாம். நம்ம நம்ம நிறைய வேலைகள் செய்வோம், அதுக்கு தகுந்த பணம் நமக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பணத்தை பற்றின நம்பிக்கைகள், எதிர்மறையான அந்த நம்பிக்கைகளை வந்து நமக்கு பயம் சார்ந்த ஒரு கவலையும் பயம் சார்ந்த ஒரு உணர்வையும் நம்ம வெளிப்படுத்த ஆரம்பித்தோம்னா பணத்தை நம்மளால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. அப்போது நம்ம ஹை ஃப்ரீக்குவன்சியில் பணத்தை ஈர்க்கணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்மளுடைய ஆழ்மன நம்பிக்கைகளை முதல்ல ரிமூவ் பண்ணணும். நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன செய்யணும்னா கிராட்டிடியூட் பயிற்சி. உங்களுடைய ஆழ்மன நம்பிக்கைகளை முதல்ல மாற்றணும், அதை பாசிட்டிவாக மாற்றணும். இப்போ நமக்கு பணத்தை பற்றின பாசிட்டிவான எண்ணங்களை நம்ம அளவுக்கு அதிகமாக மாற்றும்போது நம்ம பணத்தை ஈஸியாக மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். கிராட்டிடியூட் பயிற்சியில் நமக்கு பணம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா அப்போ அந்த பணத்தை பற்றின பாசிட்டிவான அஃபர்மேஷன் அதை வந்து நம்ம எழுதுகிறோம். பணம் என்னிடம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது, பணத்தை நான் ஈர்த்து கொண்டே இருக்கிறேன், பணம் என்னிடம் அபரிவிதமாக இருக்கிறது, நான் செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன், நான் வந்து ஒரு money magnet, நான் தினமும் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே பணத்தை பற்றின நல்ல விதமான அஃபர்மேஷன் திரும்ப திரும்ப கேட்கும்போதும் திரும்ப திரும்ப எழுதும் போதும் அது நம்மளுடைய ஆழ் மனதில் பதிஞ்சு அந்த நெகட்டிவான எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் மாற்றி பாசிட்டிவான எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் நம்ம உருவாக்குறோம். அதுக்கப்புறம் பணத்தை பற்றின நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி லெவல் வந்து அதிகரிக்கும். நம்ம பணத்தை பற்றின ஒரு நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது universe வந்து நமக்கு பணத்தை கொடுக்கறக்கு ரெடி ஆயிடுவாங்க. நம்ம வந்து ஒரு காந்தம் போல் செயல்படுறோம், பணத்தை நம்ம ஈர்க்க ஆரம்பிச்சிடுவோம். இப்போ ஒரு விஷயம் என்னென்னா, பணம் நமக்கு நிறைய வேணும் அப்படின்னா universe கிட்ட நீங்கள் இந்த மாதிரி சொல்லி பாருங்கள். பணம் எனக்கு அபரிவிதமாக கொடுக்குறீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பணத்தை வச்சு நான் நிறைய பேருக்கு உதவி செய்கிறேன், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கிறேன், நிறைய பேருக்கு வந்து நான் உணவு அளிக்கிறேன், நிறைய பேருக்கு உதவி செய்கிறேன், ஏழ்மையான மாணவர்களுக்கு நான் படிப்புக்கு உதவி செய்கிறேன், ஆரோக்கியத்திற்கு உதவி செய்கிறேன், ஏழ்மையான மனிதர்களுக்கு நான் சாப்பாடு வாங்கி தரேன் இப்படின்னு நல்ல விஷயங்களை, அதாவது universe வந்து எப்போவுமே கொடுக்குற தன்மையில் இருக்காங்க. செல்வ செழிப்பு வந்து யூனிவர்ஸ்கிட்ட கொட்டி கிடக்கு. அப்போ அந்த செல்வ செழிப்பை நம்ம பெறணும் போது அதே தன்மையை நாமளும் வெளிப்படுத்தணும். நம்மளும் கொடுக்குற தன்மைக்கு மாறும்போது நமக்கு எதையுமே அபரிவிதமாக மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். பணம் சார்ந்த நம்ம ஹையர் ஃப்ரீக்குவென்சியை வெளியிடும்போது அப்போ நம்ம அந்த கொடுக்குற தன்மையில் இருக்கும்போது நம்மளால் பணத்தை ஈஸியாக மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். universe என்ன நினைப்பாங்கன்னா, நீயும் கொடுக்குற தன்மைக்கு மாறிட்ட, நீ நிறைய பேருக்கு உதவி செய்கிற, அப்போ உனக்கு அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. இது எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம இப்போ ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம், அப்போ அந்த பிஸ்னஸில் வந்து நிறைய நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும், அது மூலமாக நிறைய பணம் கிடைக்கும். பணத்தை ஈர்க்கறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கும்போது நம்ம universe வந்து நமக்கு வாய்ப்புகளை அள்ளி அள்ளி தருவாங்க. நம்ம பணத்தை ஈர்க்கிற காந்தமாக மாறிடுவோம். நம்மையும் அறியாமல் நம்ம ஹையர் ஃப்ரீக்குவென்சியை வெளியிடும்போது, நம்ம கொடுக்குற தன்மையில் இருக்கும்போது நம்ம universe வந்து நமக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. பணத்தை நீங்கள் ஈர்க்கிற காந்தமாக ஒரு தடவை மாறிட்டோம்னா பணத்தை பற்றின நமக்கு நல்ல எண்ணங்களும் நல்ல அதிர்வலைகளும் உருவாகிரும். அதுக்கப்புறம் நம்மளால் எந்த விஷயத்துக்கு நம்ம ஆசைப்படுறோமோ அந்த விஷயம் நமக்கு ஈஸியாக மேனிஃபெஸ்ட் ஆகிடும். பணத்தை ஈர்க்கறதுக்கு நம்ம முதல்ல நம்மளுடைய உணர்வுகள், எப்படி நம்ம உணர்வுகளை யூனிவர்ஸ்க்கு கொடுக்குறோங்கிறதுல தான் நம்ம எப்படி பணத்தை ஈர்க்கிறோங்கிறதுல இருக்குது. நீங்கள் கொடுக்குற தன்மைக்கு மாறிட்டதுக்கப்புறம் universe வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நம்மளும் அதை மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ ஒரு சின்ன சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். பணத்தை ஈர்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டோம், நமக்கு பணம் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஒர்க் ஆகும். ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க, அதை ரெண்டு கையிலையும் ஹோல்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய எண்ணங்களை வார்த்தைகளாக ஒரு அதிர்வலைகளோட உணர்வுகளோட நீங்கள் வந்து அந்த தண்ணியில் சொல்லுங்கள். அப்போ பணம் சம்பந்தப்பட்ட நம்மளுடைய உணர்வுகளையும் எண்ணங்களையும் அந்த தண்ணியில் நம்ம பதிய வைக்கும்போது அந்த தண்ணீரை நம்ம குடிக்கும்போது அந்த எண்ணங்களும் அந்த உணர்வுகளும் நம்ம universe க்கு சீக்கிரமாக போய் சேரும். இந்த டெக்னிக்கை வந்து நீங்கள் நைட்டு தூங்கும்போதும் காலையில் எந்திரிச்சிக்கும் போதும் இந்த டெக்னிக்கை டெய்லி ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம universe கிட்டேருந்து பணத்தை ஈர்த்துக்கிட்டே இருப்போம். நமக்கு என்னென்ன வேணும்னு ஆசைப்படுறோமோ அது எல்லாத்தையுமே ஈர்க்கறதுக்கு நமக்கு இந்த டெக்னிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you thank you so much.